மறைமுகமாக கிண்டல் அடிப்பார் கலைஞர். ஆச்சாரியார் ஆச்சாரியாரின் சதித்திட்டங்களுக்கு நடைபெறாது அப்படிங்கிற மாதிரிலாம் டயலாக் வச்சிருப்பார். ஆனால் பேசும்போது மரியாதையாக ராஜாஜின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் கேட்குறேன், திமுக காரங்க ராஜகோபாலாச்சாரின்னு சொன்னா கூட என்ன தப்பு? அவங்களுக்கு தலைவர் ராஜாஜி இல்லையே. இப்போ இவர் சேலம் மணிகண்டன் உங்க தலைவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா தானே, அப்படிதானே நீங்க டிபேட்ல சொல்லிக்கிறீங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதாவை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒருவர் பெரியாரை ஈவேரான்னு ஏன் சொல்றாரு? அதுதான் என் கேள்வி. அதை விட்டுட்டு அதுதானே உங்க தலைவர் பேர் அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ராஜாஜியே பத்தாது, மூதறிஞர்னு நம்ம சொல்லணும்.
மூதறிஞர்னு எதுக்கு ஒரு திமுக அதிமுக ஒரு பத்திரிகையாளர்கள் சொல்லணும்? குலக்கல்வி திட்டம் கொண்டு வந்து அந்தந்த ஜாதிக்காரன் அந்தந்த ஜாதி தொழிலை பாருங்க என்று சொன்னவரை மூதறிஞர் என்று சொல்லணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. கேட்டா இவர் அதிமுக காரன். ஆனா குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் இடஒதுக்கீடு பெறணும், எல்லாரும் முன்னேறணும், தமிழ் தான் தமிழ் தான் முக்கியம் பெறணும், சமஸ்கிருதம் பெறக்கூடாது என்று போராடிய தலைவர் தந்தை பெரியாரை ஈவேரா அப்படின்னு தான் அவர் சொல்வார். யோசிச்சு பாருங்க. கேட்டா இவர் அதிமுக காரன்.
இல்ல, எடப்பாடி ஆதரவு என்கிற பேர்ல ஆர்எஸ்எஸ் காரர்கள் உள்ள வந்துட்டாங்களா?
அவங்க தான் உள்ள வராங்க, அதுதான் உண்மை. ஏன்னா நேற்று பிஜேபி காரரை விட அதிகமா இவர் இவர் தான் பெரியார் மீது வன்மத்தை கக்குனாரு. பிஜேபி காரரு அவங்க கொள்கை, இந்த பிஜேபி காரர் பேசும்போது எனக்கு கோவம் வராதுங்க. ஏன்னா அவங்க வந்து திராவிட கொள்கைக்கு எதிராக தானே இருப்பாங்க, அதுதானே அவங்க கட்சி கொள்கை. இப்போ அவங்கள்ட்ட போய் நீ திராவிடத்தை ஆதரிச்சு பேசு, தமிழை ஆதரிச்சு பேசுன்னு எப்படி பேச முடியும்? அவங்க சமஸ்கிருதத்துக்கு ஆதரிப்பாங்க, திராவிடம் அழியணும்னு சொல்லுவாங்க, அதுக்கு தானே கட்சி நடத்துறாங்க. ஆனா அதிமுகங்கிற பேர்ல உட்காந்துட்டு அதே டோன்ல பேசுனா நான் அதைத்தான் திருப்பி அதை தான் அவர் கேட்கிறாரு, இன்னும் எப்படி நீ சொல்லலான்னு. நான் ஐயா தனிப்பட்ட மணிகண்டனை நான் சொல்லவில்லை, எடப்பாடி ஆதரவாளர் என்று நீங்க சொன்னதுனால நான் கேட்கிறேன், புரியுதுங்களா? இது வந்து பேரில் என்ன இருக்கு, பேரில் என்ன இருக்குன்னு அப்படி நாசுக்கா அப்படி திசை மாத்த பார்ப்பாங்க. அப்படிதான் சொல்லணுமா பெரியதா? நான் அப்படிலாம் சொல்ல. அதிமுகனா அதுக்கு ஒரு இலக்கணம் இருக்கு, அதன்படி பேசணும். அப்ப நீங்க ஆர்எஸ்எஸ்ன்னு சொல்லுங்க. நீங்க ஆர்எஸ்எஸ் சார்பாக வந்திருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் சண்டை போட்டிருக்கவே மாட்டேன்.
ஒரு பக்கம் இப்படி ஒரு நடக்குது, இன்னொரு பக்கம் எஸ்பி வேலுமணி ஆர்எஸ்எஸ் நூற்றாண்டு நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறாரு இல்லையா, அதுவும் நடக்குது இல்ல.
கலந்துக்கிட்டு யாரோ பேரூர் ஆதீனமா யாரோ கூப்பிட்டாரு போனேங்கிறாங்கன்னா அதுதான் சொல்றேன். அது அது எனக்கு தெரிஞ்சு வேலுமணி போன்றவர்கள்லாம் பெரியார் அண்ணான்னு பேரை பயன்படுத்தினதை விட நிர்மலா சீதாராமன் அமித்ஷாங்கிற பேரை தான் அதிகம் பயன்படுத்தியிருக்காங்க. அவரோட போட்டோ மேக்சிமம் அமித்ஷாவோட இருக்கிற மாதிரி இருக்கு, இல்லாட்டி நிர்மலா சீதாராமனோட சந்திப்புங்கிற மாதிரி தான் இருக்கு. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு பயமா இருக்கு, பேருக்கு தான் அண்ணா திராவிடம்னு இருக்கோ, முழுக்க கபலீகரம் செய்து விட்டார்களோ என்று உண்மையிலே எனக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா அதிமுகங்கிற ஒரு கட்சி இருக்கணும் தமிழ்நாட்டில். அதுதான் முதலமைச்சர் சட்டசபையிலே சொன்னார். ஏன்னா அதிமுக எடுத்துட்டு அந்த இடத்துல யார் வரப்போறா? கம்யூனிஸ்ட் கட்சி வராது, பாஜக தான் வரப்போகுது. அப்ப அந்த நிலை வந்து விடக்கூடாது. திமுக விசஸ் பாஜகன்னு ஒரு நிலை தமிழ்நாட்டில் வரக்கூடாது. திமுக விசஸ் அதிமுக தான் இருக்கணும். அதுக்காக தான் எனக்கு மனசு பதைக்குது. மற்றபடி யார் வேணாலும் ஆட்சிக்கு வரட்டும் போட்டும், ஊடகவியலாளராக அதை பத்தி நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் திமுக விசஸ் அதிமுகங்கிற அந்த நிலை மாறுச்சுன்னா தமிழ்நாடு பேராபத்தை சந்திக்கும்.